ஒவ்வொரு துருவத்திலையும் இந்த மத்திய சங்கம் ஆரம்பித்த காலத்திலிருந்து அண்ணாச்சி பொன்மநகரில் அந்த இடத்த வாங்கினதுலேருந்து எல்லாம் செஞ்சு அவங்க நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அடுத்து வந்த நிர்வாகிகள் பாஸ்கரெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக நினைக்க முடியாது. சண்முகபுரம் மேற்பகுதி சுற்றுவட்டார வியாபாரி சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஆரம்பிச்சிருக்கீங்க. உண்மையிலே சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நான் பிறந்த வருஷம் சரியா? அதாவது அப்போது நீங்கள் வந்து இந்த வருஷம் வந்து பொன் விழா கொண்டாட வேண்டிய வருஷம், ஐம்பதாவது வருஷம். ஆனால் உங்கள் நிர்வாகிகளில் ஒரு சிலர் வந்து அதை சரிவர செய்யாததுனால இப்போ பதிமூணாவது ஆண்டு விழா கொண்டாடுறீங்க. நீங்கள் வந்து உங்கள் சங்கம் மென்மேலும் வளர்ந்து பொன் விழா மட்டும் மட்டும் இல்லை, பவள விழாவும் காண வேண்டும்ங்கிறதையும் வாழ்த்துறேன். அதுபோக உங்கள் வியாபாரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த தருணத்தில் நான் சொல்லக்கூடியது, அதாவது உங்கள் ஆண்டு விழாவில் தான் நான் நிறைய, அதாவது பத்திரிகையிலே வந்து பக்கத்தில் உள்ள சங்கங்கள், அதாவது சபரியாபுரம் சங்கமாக இருக்கட்டும், தாளமுத்து நகர் சங்கமாக இருக்கட்டும், எல்லாம் இன்விடேஷனில் வந்து அவ்வளோ ஒரு ஒற்றுமையோட பேரை போட்டிருக்கீங்க. உண்மையிலே இந்த நிர்வாகிகளுக்கு வந்து மத்திய சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஒன்று. இன்னும் ஒன்று, உறுப்பினர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இதுக்கு முன்னாடி எப்படி மத்திய சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள் வந்து அவங்கவுங்க திறம்பட செயல்படுத்த, அதாவது அவங்க பங்கு அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு நாலு நாலு இன்ட்டு நூறு ரிலே ஓட்டம் இருக்குன்னு சொன்னால் அது அவர் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு அதிகாரி வந்து பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் தான் உங்கள் சங்க நிர்வாகிகளுக்கு தகவல் கொடுக்க முடியும். அதாவது அண்ணன் பக்கத்து கடையில் அவர் அவர் கடையில் வந்து இப்படி இருக்கு உடனே வாங்கன்னு நீங்கள் அவங்களுக்கு சொல்லுவீங்க. அவங்க உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களில் மத்திய சங்கத்தில் ஒரு நிர்வாகிக்கு கூப்பிட்டு, அண்ணன் இப்படி வந்திருக்காங்க, இப்படி பிரச்சனையாக இருக்குது, உடனே நீங்களும் வாங்க, நாங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு இனிமேல் தான் போக போகிறோம், நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் நாங்களும் அந்த இடத்துக்கு விரைந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். நாங்கள் வரும்போது என்ன செய்வோம்னா, பக்கத்தில் உள்ள தாளமுத்து நகராக இருக்கட்டும், சபரியாபுரம் சங்கமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சொல்லி நாங்கள் வந்துடுவோம். அதாவது இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கத்துக்குள்ளவன் பிடிக்காதவன் தானே பாதிக்கப்படுறான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளைக்கு அதே பாதிப்பு உங்களுக்கும் நே- நேரிடும். அந்த இதில் இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு நம்ம பக்கத்தில் உள்ளவங்களை நீங்கள் பாதுகாத்தீங்கன்னா உங்களோட நிர்வாகிகள் உங்களை பாதுகாப்பாங்க, உங்கள் நிர்வாகிகளை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம். இப்படி எல்லாருமே ஒரு கைகோர்த்து இருந்தோம்னா மட்டும்தான் வியாபார சங்கத்தில் வந்து நம்ம பலமாகவும், அதாவது முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், சங்கம் செய்யாததை சங்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இதை மாதிரி அதாவது ஒரு சங்கத்தை நல்லா கொண்டு வர முடியும். கொண்டு வந்தால் தான் இப்படி உறுப்பினர்களுக்கு ஒரு பரிசு பொருளாக இருக்கட்டும், மாணவ மாணவிகளுக்கு ஒரு நலத்திட்ட உதவியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம திடமாக இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். இப்படி தான் நிறைய சூழல்கள் இருக்குது.
மத்திய மாநில அரசுகள் வணிகர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். வணிகர்களுக்கென்று தனி பாதுகாப்பு சட்டத்தை இயற்றப்பட வேண்டும். ஏற்கனவே வணிகர்களுக்கு தனி வணிக நலவாரியம், வணிகர்கள் நலவாரியம் இருந்தாலும் கூட அதில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களுடைய சேமநல தொகை என்பது உயர்த்தப்பட வேண்டும். குறிப்பாக ஒரு கடையை நடத்தி வருகிறார்கள் என்றால் அதில் கணவர் இறந்துவிட்டால் அவருடைய மனைவி அந்த கடையை தொடரக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. ஆனால் அந்த கணவர் இறந்ததற்காக அரசாங்கம் போதிய ஒரு இழப்பீடு தொகையை வழங்காமல் மறுத்து வருகின்றார்கள். ஆக இங்கே உள்ள வணிகர்களை பாதுகாக்கக்கூடியது அரசாங்கத்தின் கட்டாய கடமையாகும். தொடர்ந்து வணிகர்களை பாதுகாப்பதற்காக, அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அவருடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்காக சிறப்பு சட்டம் மத்தியிலும் மாநிலத்திலும் இயற்றப்பட வேண்டும் என்று இந்த ஆண்டு விழா வாயிலாக நமது சங்கத்தின் சார்பாக இரண்டு அரசுகளுக்கும் கோரிக்கை வைக்கின்றோம். மற்றொன்று, நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு பதினாறு லட்சம் கோடி பதினாறு லட்சம் கோடி கடனை இங்கே உள்ள விழாவிற்கு வருகை தரும்.
மணி ஸ்டோர். சுரேஷ் மளிகை கடை மேடைக்கு வாங்க. கே தனசேகர் ஃபேன்சி கடை. முத்துமாரி டெக்ஸஸ் செப்பல்ஸ் மேடைக்கு வாங்க. முத்துமாரி டெக்ஸஸ் செப்பல்ஸ்.